கோடீஸ்வரர்களின் வீடு என்றாலே பிரம்மாண்டமும் சொகுசு வசதிகளும் ஆடம்பர அலங்காரமும் தான் பலருக்கு நினைவுக்கு வந்து போகும். ஒவ்வொரு நாட்டிலும் விலை உயர்ந்த வீடு என்று ஒரு சில பங்களாக்களை குறிப்பிடுவார்கள். அப்படி பாகிஸ்தான் நாட்டின் விலை உயர்ந்த வீட்டை காட்சிப்படுத்துவதாக கூறும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்திய கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானியின் இல்லத்துடன் ஒப்பிட்டு இந்த வீட்டின் பிரம்மாண்டமும் வீடியோவாக வருகிறது. வீட்டின் முகப்பு தோற்றம், அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மட்டுமே விசாலமான தோற்றத்துடன் காட்சியளிக்கிறது. விரிவான கார் பார்க்கிங் பகுதி, நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நீச்சல் குளம், வீட்டை சுற்றி விசாலமான காலியிடம், அதனை சூழ்ந்திருக்கும் பசுமை என பரந்து விரிந்து காட்சி தருகின்றன. உள் அலங்காரமும் பிரமிக்க வைக்கிறது. பிரம்மாண்டமான விளக்கு அலங்காரங்கள் அந்த வீட்டின் சொகுசு அம்சங்களுக்கு போட்டியாக பிரகாசிக்கின்றன. 10 படுக்கை அறைகள், ஒரு தியேட்டர் உள்பட ஆடம்பர சொகுசு வசதிகள் அனைத்தையும் கொண்டிருக்கின்றன. இந்த வீடு இஸ்லாமாபாத்தின் குல்பர்க் பகுதியில் அமைந்துள்ளது. முகல் மற்றும் நவீன வடிவமைப்புகளுடன் உயர்தர வில்லாக்கள் கட்டுமான வடிவத்தில் இந்த வீடு காட்சியளிக்கிறது. தோராயமாக 10 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கிறது. 125 கோடி என்று கணக்கிடப்பட்டுள்ளது. வீட்டை சுற்றி இருக்கும் தோட்டப்பகுதியில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பனைமரங்கள், மொராக் கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட விளக்குகள் ஜொலிக்கின்றன. நுழைவாயிலில் தாய்லாந்திலிருந்து வரவிக்கப்பட்ட நீரூற்றுக்கள் வீட்டுக்கு கூடுதல் அழகு சேர்க்கின்றன. ஆனால் இந்த வீட்டின் பிரம்மாண்டத்தை முகேஷ் அம்பானியின் இல்லத்துடன் ஒப்பிட முடியாது என்று பலரும் கருத்து பதிவிட்டுள்ளனர்.